ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எங்கள் அம்மா இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. எனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் என்னென்ன பொருள் எங்கள் அம்மா எனக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் நான் கூட அந்த மாதிரி வாங்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா எனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு பார்க்கலாமா? எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கால் ரொம்ப பெருசாக வீங்கி போயிருச்சு. வந்தோடனேயுமே ரொம்ப கவலையாக இருந்துச்சு. நேற்று காலையில், இப்போ நான் நைட் எடுக்கிற வீடியோ, இந்த வீடியோ நேற்று காலையில் வந்தாங்க. கால் அப்படியே பெருசாக வீங்கி போயிருச்சு. அப்படியே பனி வேறு ரொம்ப ஓவராக, எப்படின்னா ரொம்ப பனி. அப்படியே எந்திரிச்சோன்னுமே கை காலெல்லாம் நடுங்குது. அந்த அளவுக்கு எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் அம்மா வந்தோடனே என்கிட்ட டீ தான் கேட்டாங்க. எங்கள் அம்மா வந்துட்டு பிளாக் டீ வைக்க சொன்னாங்க. என்னால் எந்திரிச்சு வைக்கவே முடியல. பசங்க பார்த்தீங்கன்னா உற்சாகத்தோடு எந்திரிச்சு, ஐயோ எனக்கு அம்மாச்சி இது வாங்கிட்டு வந்திருக்காங்க, அது வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு அவங்க ஒரே ஹாப்பி. என்னால் ஒன்றுமே முடியல. நான் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி கம்முன்னு அப்படியே படுத்துட்டேன். வந்தோடனே அதுக்கப்புறம் இதோ இந்த இது வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, பாப்பா இப்படி மாட்டிக்கிட்டு கீ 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 விளாண்டுட்டே இருந்தாங்க. அப்படி விளாண்டுட்டே இருக்கும்போது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அம்மா எந்திரிம்மா, அம்மாச்சி எனக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா விளாட்டுக்கு சொல்லிகிட்டே இருந்தா. அது என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க, எந்த மாதிரி விளாண்டுட்டு இருந்தாங்க அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாக்கிட்ட வந்து நான் கேட்டே இருந்தேன், எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டேன். ஆனால் எனக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க பிறந்துமே என்னால் வாங்கவே முடியல. வாங்க முடியலன்னா இது ஒரு முயல் எலிக்காது மாதிரி இருக்குது. இதை போய் நம்ம அவ்வளோ ரேட்டுக்கு வாங்குறதா? 250 ரூபா சொன்னாங்க. ஆனால் எங்கள் அம்மா கோயிலுக்கு போயிட்டு ரியாவுக்காக இந்த எலிக்காது பொம்மை வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அழகாக இருக்கா? இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து எல்லார் வீட்லேயும் வச்சுருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லலாம். அங்கே பார்த்துட்டு பாப்பா அம்மா அவங்க பாருமா அவங்க மட்டும் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தேன். சரி ஓகே, இது என்ன பேசிகிட்டு இருந்தோம்னா வீடியோ லென்த்தாக போய். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் கலர் டெடி பொம்மை தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து தம்பிக்கு வந்து சின்ன தம்பிங்கிறதுனால குட்டி தம்பிக்கு குட்டி பொம்மை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு கேட்ட பொம்மையெல்லாம் எங்கள் ரியாவுக்காக எங்கள் மம்மி பெருசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுவே நாங்கள் வீடு கட்டி பால் காய வச்சிட்டோம்னா எங்கள் வீட்டில் பூரா பாப்பாங்களுக்காகவே ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸ் மாதிரி, ட்ரெஸ்ஸிங்ஸ் மட்டும் ஒரு அழகாக ஒரு சைடில் கபோர்டு மாதிரி பண்ணிவிட்டு பாப்பாங்களுக்குன்னு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி பூரா பொம்மைகளாக வச்சு அடுக்க போகிறோம். அது கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இவ்வளோ பெரிய பொம்மை வாங்கிட்டு வந்திருக்காங்க எங்கள் அம்மா. எனக்கு பாதி சைஸ் இருக்காங்க இவங்க. இவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் வீட்டுக்கு வந்தோடனே இவங்களே தான் நான் பிடிச்சி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்கள. இவங்களுக்கு பேர் கூட நாங்கள் வச்சிட்டோம். என்னன்னா என் பேரும் தம்பி பேரும் ரியா பேரும் சேர்த்து வர மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு அந்த பேர் தெரிஞ்சுக்கணுன்னா முக்கியமாக கமெண்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். ஓகேவா? இவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இவங்களை வந்து அழுங்காமல் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் தூக்கிட்டு போக போகிறோம். அழகாக இருக்காங்கல்ல, க்யூட் பேபி. சரி, இவங்க அப்படியே உட்காரட்டும். கீழே உட்கார வச்சா அழுக்காயிடும். அதனால இவங்களை கவர் கீழே போட்டு அவங்கள அழகாக உட்கார வச்சாச்சு. அவங்க மேலே இந்த மேடத்தையும் உட்கார வச்சாச்சு. அந்த மேடத்துக்கு குளிரும், அதனால எங்களுக்கு அதை போட்டு விட்டுறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம். சரி, இதை லாஸ்ட்டாக சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் வளர்க்குற நார் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது நம்ம ஊரில் வாங்கினா 20 ரூபா, ஒரு பீஸ் 20 ரூபா. ஆனால் இந்த கட்டே பார்த்தீங்கன்னா 20 ரூபா பழனியில். அதனால் எங்கள் மம்மி 4 நார் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது ஒன்று அம்மாவுக்கு வச்சுட்டு மீதியெல்லாம் நான் எடுத்துகிட்டு ஊருக்கு போக போகிறேன். நம்ம வாங்குறதெல்லாம் இப்படி பார்க்குறதெல்லாம் இப்படி ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை நார். இது ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 3 ரூபா. அப்படியே பார்த்தீங்கன்னா 3 ரூபா. அதனால சரி ரஃப்யூஸ்க்காவுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வாங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து குல்லா. இது தம்பி குல்லா அழகாக இருந்துச்சு. ரியா போட்டு போட்டு விளாண்டுட்டு இருந்தா. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா குல்லா வாங்கியாச்சு. இப்போ தம்பிக்கு போய் போட்டு விட போகிற இந்த குல்லாவை. அடுத்து என்ன வாங்கியிருக்காங்கன்னா தம்பிக்கும் பாப்பாவுக்கும் ஒரே மாதிரியே, ஆனால் கலர் மட்டும் வேறு. ரெண்டு பேருமே அடிச்சுக்குவாங்க. அதனால ரெண்டு பேருக்குமே ஒரு சன்கிளாஸ், கூலிங் கிளாஸ் வாங்கியிருக்காங்க. அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருக்குது. ஆனால் பிளாஸ்டிக் தான், பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் சூப்பராக இருக்குது. பார்த்தா பெரியவங்க போடுற மாதிரியே இருக்குது இந்த கூலிங் கிளாஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கெல்லாம் போட்டு வைப்பாங்கல்ல, இந்த சாம்பிராணி பற்ற வச்சோம்னா அந்த குச்சியெல்லாம் வைப்போம்ல, அதுக்காக இது ஒன்று வாங்கியிருக்காங்க. இதோட ரேட்டு 3 ரூபா. 3 ரூபாய், இது 30 ரூபா. அதுதான் இன்னொன்று இருக்குது, அதுதான் 3 ரூபா. ஆனால் கம்மி ரேட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது 30 ரூபா, அழகாக இருக்குது. இது வந்து 20 ரூபா. சூப்பராக இருக்குது. இதில் விளக்கு போட்டால் அழகாக இருக்கும். இந்த இதில் விளக்கு போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஒன்று இன்னொன்று கூட இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான். இருக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த விளக்கு கிண்ணம் வந்து 2, இந்த பத்தி குச்சி இப்போ குத்தி வைக்கிற கப்பு வந்து பார்த்திங்கன்னா 1. இது ஒன்றாச்சா. அதுக்கப்புறமேட்டுக்கு லைட்டர் பார்த்திங்கன்னா 40 ரூபா. இது நம்ம ஊரில் வாங்கினா 60 ரூபா சொல்லுவாங்க. அங்கே இருந்தால் நல்லா பாதிக்கு பாதி எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்பாங்க போல். இது வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா சொல்லுவாங்க. இது ரேட் பார்த்திங்கன்னா 40 ரூபா. நல்லா இருக்குது, அழகா. அதுவும் எனக்கு பிடிச்ச கலர்லேயே கை ஹேண்டில் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டீல் வடிகட்டி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸ்டீல் வடிகட்டி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுவுமே அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது இது. அதுக்கப்புறமேட்டுக்கு பட்ஸு, பாப்பாவுக்கும் தம்பிக்கும் பார்த்தீங்கன்னா பட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. எல்லாமே காசுக்கு தகுந்த ரேட்டாக தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைக்கு போடுற பேண்டு. இது பேக்கெட் வந்து 60 ரூபா போட்டிருக்கு. பேக்கெட் பார்த்தீங்கன்னா 60 ரூபா. இப்படி வச்சாலும் ஒரு வேளை தெரியுமோ கரெக்டாக? இல்லை, எப்படி வச்சாலும் ஒரே தான் தெரியும். இது பார்த்தீங்கன்னா 60 ரூபா ஒரு பேக்கெட் பேண்டு. இன்னொரு பேக்கெட் பேண்டும் இருக்குது. எனக்கு பிடிச்சது இந்த பேண்டு தான். உங்களுக்கு எந்த பேண்டு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பேண்டு பிடிச்சிருக்கா இல்லை இந்த பேண்டு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த பேண்டு தான் பிடிச்சிருக்கு. இது ஃபஸ்ட்டு, இது செகண்டுன்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பேண்டு பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். செகண்ட் பேண்டு பிடிச்சிருக்கான்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது அழகாக இருக்குது. இதோடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா 60 ரூபா, 60 ருபி. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கிளிப் வாங்கிட்டு வந்திருக்காங்க. தெரியுதா? இந்த கிளிப் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுவும் 60 ரூபா. 3 கிளிப் 60 ரூபா. அதுக்கப்புறமே இது லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதில் இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்கள் அம்மா ஒன்று யூஸ் பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா ஒன்று வச்சுட்டு எனக்கு மீதியெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து 120 ரூபா போட்டிருக்கு. ஆனால் இதெல்லாம் கம்மி ரேட்டுக்காக தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இந்த கிளிப் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. பிளாஸ்டிக்னே சொல்ல முடியல, அவ்வளோ அழகாக இருக்குது. சரி, ஓகே. அடுத்து என்னன்னா வளையல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு சாரீக்கு மேட்சாகவே வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்குது. இந்த வளையல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா எனக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 100 ருபி, 100 ரூபா. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இதுதான் என்னால் நம்பவே முடியல. இதோடைய ரேட்டு இவ்வளோவா அப்படின்னு என்னால் நம்பவே முடியல கொஞ்சம் கூட. இது பார்த்தீங்கன்னா 150 ரூபா போட்டிருக்கு. 150 ருபி போட்டிருக்குது. ஆனால் இதே செயின் இதே மாடலு எங்கள் ஊர் முத்துக்காப்பட்டியில் போய் நான் ஊருக்கு வரப்போ கேட்டு பார்த்துட்டு வரேன். 700 ரூபா போட்டிருக்கு, 800 ரூபா போட்டிருக்கு. இதே குவாலிட்டி, இதே பிராண்டட்.
சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த செயின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த செயின் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா பொருளை விட இந்த செயின் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் மெயினான ஒன்று, ஜும்கா. ஜும்கானா என்னன்னு சொல்லுங்கள். அதாங்க ஜும்கானா தோடு தான். இந்த தோடு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அழகாக இருக்குது. சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்குது. ஆனால் எனக்கு சின்னதாக போட்டால் செட் ஆகாது. ஆனாலும் போட்டால் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். போட்டு ஒரு ரீல்ஸ் எடுத்து காட்டுறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு ஜும்கா வாங்கிட்டு வந்திருக்காங்க. 2 ஜும்கா. இது நல்லாயிருக்கும், எந்த சாரிக்கு போட்டாலுமே சூப்பராக இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரெண்டே ரெண்டு தோடு மட்டும்தான். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு விளையாட்டு பொம்மை, சமையல் விளையாட்டு பொம்மை இருக்குல்ல, அது வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பிபி பொம்மை ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பிபி பொம்மை சவுண்டு கேட்டால் இப்போ பசங்களாம் எந்திரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நான் அடிக்க மாட்டேன். அப்பயுமே நான் அடிப்பேன். எப்படி அழகாக இருக்குது. இந்த பிபி பொம்மையை அமுக்கும் போது ஒரு ஸ்மெல் வருது, சூப்பராக இருக்குது. அப்பா சீமன ஸ்மெல் வாசனை அடிக்குது. இந்த மாதிரி புதுசாக நம்ம வாங்கும் போதெல்லாம் அது மேலே ஒரு ஸ்மெல் அடிக்கும். அதெல்லாம் ஒவ்வொரு சிலருக்கு ஒவ்வொரு ஸ்மெல் பிடிக்காது. ஆனால் ஒவ்வொரு ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து எங்கள் வீட்டு டிவி மேலே தான் வைக்க போகிறேன். போய் புது வீட்டுக்கு வந்து புது டிவி எடுத்து தரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். பட்ஜெட் தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்க சொல்லக்கூடாது. பட்ஜெட் தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் என்னென்ன பிளான் பண்ணி சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்க சமையல் பொம்மை, இந்த கேஸு அடுப்பு அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். பிளான் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, டிஃபன் பாக்ஸ் வாங்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு கொடுத்த டிஃபன் பாக்ஸ் இதுதான். டிஃபன் பாக்ஸ் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இது எதுக்கு கொடுத்தாங்க, என்ன போட்டியில் ஜெயிச்சிங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த கிண்ணம் ஒன்று கொடுத்தாங்க. இதே மாதிரி இன்னும் 2 கிண்ணம் இருக்குது. இது எது எது கொடுத்தாங்கன்னா தண்ணி நிரப்புற போட்டியிலையும் கரும்பு போட்டியிலையும் அப்புறம் சேர் போட்டியிலையும் அதுக்கப்புறமேட்டுக்கு வேற என்ன கலந்துக்கிட்டேன், தண்ணி நிரப்புற போட்டி, கரும்பு போட்டி, சேர் போட்டி, அதுக்கப்புறமேட்டுக்கு அவ்வளோதான். பாப்பா வந்து பன்னு சாப்பிட்ற போட்டியில் கலந்துக்கிட்டா. பாப்பா பன்னு சாப்பிட்ற போட்டியில் ஃபஸ்ட்டாக வந்திருப்பா. அவளுக்கு தண்ணி கொடுத்துட்டு விக்கிக்குமோ அப்படின்ட்டு வந்து தண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தனால அவனால் ஃபஸ்ட்டாக சாப்பிடவே முடியல. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு வச்சுருந்தால அதுக்குள்ளே இன்னொரு பாப்பா சாப்பிட்டாங்க. அதை மென்று முழுங்கிட்டு இது வாயில் போடுறதுக்குள்ளே ரெண்டாவது பாப்பாவும் சாப்பிட்டாங்க. மூணாவது ப்ரைஸாக வந்துட்டா.
அதனால் பாப்பாவுக்கு ஆறுதல் ப்ரைஸாக இந்த கிண்ணம் பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரி இன்னும் 2 கிண்ணம் இருக்குது. அது வந்து எனக்கு ஆறுதல் ப்ரைஸ் கலந்துக்கிட்டதுனால கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து ஜெயிச்ச கிண்ணம் டிஃபன் பாக்ஸ் இதுதான். இது என்ன போட்டியில் ஜெயிச்சேன்னா தண்ணி நிரப்புற போட்டியில் செகண்ட் ப்ரைஸாக வந்தேன். அதனால் எனக்கு இந்த டிஃபன் பாக்ஸ் அழகாக இருக்குது. இந்த டிஃபன் பாக்ஸ் சின்னதாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது. எங்கள் மாமாவுக்கு எடுத்துகிட்டு போய் இதில் தான் குழம்பு ஊற்றி தரப்போகிறேன். இதில் வந்து கபிலன் யாமினின்னு எழுதி பொங்கல் விளையாட்டில் ஜெயிச்ச பரிசு அப்படின்னு எழுத போகிறேன். அழகாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இவ்வளோதான் எங்கள் அம்மா எனக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. போதும். இது மட்டும் இல்லாமல் இதுவே ஒரு 4000 ரூபா கிட்ட இருக்கும். இந்த பொம்மையே பார்த்தீங்கன்னா 700 ரூபா. அப்புறம் இது 200 ரூபா. இந்த பொம்மை வந்து 300 ரூபா சொன்னாங்க. கீழே இருக்கிற பொம்மையெல்லாம் சேர்த்து பொம்மை ஐட்டம்ஸ் மட்டுமே ஒரு 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த எலிக்காது, இந்த பொம்மை கீக்கி பொம்மை, அதுக்கப்புறம் சமையல் பொம்மை, இன்னும் 2 பொம்மை அங்கே இருக்குது. டிவி முன்னாடி வச்சுட்டாங்க, அதை எடுக்க முடியல. பெருசாக இருக்குது, வண்டி மாதிரி இருக்குது. அப்புறமேட்டுக்கு அந்த ஜேசிபின்னு சொல்லுவாங்களா, அது இதுன்னு நிறையா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அதுவும் இல்லாமல் இத்தனை இந்த ஐட்டம்ஸும் வாங்கிட்டு வந்திருக்காங்களா. இது போக அப்புறமேட்டுக்கு லட்டு, லட்டுங்கிற லட்டு கிடையாது, அல்வா, அப்புறமேட்டுக்கு நேந்திரப்பழ சிப்ஸு, கயிறு, கீ செயின், காசு வச்சு கொடுப்பாங்கல்ல சாமி கோயிலுக்கு போகிறதுனால அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீ செயின் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீ செயின் அது இதுன்னு நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் அதிகமாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக mk yamini Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.